திமுக கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்ற சிதம்பரம் தொகுதி விசிக வேட்பாளர் திருமாவளவன் டெல்லியில் ஆட்சி மாற்றம் நிகழ வாய்ப்பு இருப்பதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
40 இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை உள்ளது. புதுதில்லியிலும் ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் பெரிதும் நம்புகிறேன். ஒட்டுமொத்த தேசத்தையும் சங் பரிவார் ஆதிக்கத்திலிருந்து மீட்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தீர்ப்பை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வட இந்தியாவுக்கும் பரவும். அதுவே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். கட்டாயமாக புதுதில்லியில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலரும்.
திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்குச்சாவடிகளில் ஒட்டப்பட்டுள்ள தனது புகைப்படம் தெளிவாக இல்லை என குற்றம் சாட்டினார். மேலும் வயதானவர்கள் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேர்தல் ஆணையம் மேலும் பல வசதிகள் செய்திருக்க வேண்டுமெனவும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.